அவெஞ்சர்ஸ் படத்திற்கு வேலை செய்த நிறுவனம். GOAT படத்தை வேற லெவலில் செதுக்கும் வெங்கட் பிரபு. டிஏஜின் தொழில்நுட்பத்துடன் உருவாகி வரும் தமிழ் திரைப்படம் GOAT. இந்த தொழில்நுட்பத்தை ஹாலிவுட் திரையுலகில் கடந்த பல வருடங்களாக பயன்படுத்தி வருகின்றனர். ஆனால் தமிழ் சினிமாவிற்கு இதுவே முதல். படத்திற்கு முன் கமல், லோகேஷ் கூட்டணியில் உருவான விக்ரம் திரைப்படத்தில் டிஏஜின் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த லோகேஷ் கனகராஜ் திட்டமிட்டார். ஆனால் நேரம் இல்லாத காரணத்தினால் அந்த காட்சிகளை விக்ரம் திரைப்படத்தில் வைக்க முடியவில்லை என அவரே பேட்டி ஒன்றில் கூறியிருந்தார். இந்த நிலையில் GOAT திரைப்படத்தில் விஜயின் ஒரு கதாபாத்திரத்துக்கு டிஏஜின் தொழில்நுட்பத்தை படக்குழு பயன்படுத்தியுள்ளனர். பல கோடி செலவில் செய்யப்படும் இந்த டிஏஜிங் விஷயத்திற்காக படப்பிடிப்பிற்கு முன்பே விஜய், இயக்குனர் வெங்கட் பிரபு மற்றும் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி ஆகியோர் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்திற்கு சென்றிருந்தனர். மேலும் படப்பிடிப்பு தற்போது முடிவடைந்த நிலையில் மீண்டும் விற்கு டிஏஜிங் வேலைக்காக சென்றுள்ளனர். அங்கு டிஏஜிங் தொழில்நுட்பத்தில் கைதேர்ந்த லோலா விஎஃப்எக்ஸ் நிறுவனம்தான் GOAT திரைப்படத்தில் டிஏஜிங் வேலைகளை செய்து வருகிறார்கள். அங்கிருந்து எடுக்கப்பட்ட புகைப்படத்தை அர்ச்சனா கல்பாத்தி இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். இந்த லோலா விஎஃப்எக்ஸ் நிறுவனம் ஹாலிவுட் திரையுலகில் இதுவரை வெளிவந்த Avengers, Game of Thrones, Mission Impossible ஆகிய பல பிரம்மாண்ட திரைப்படங்களில் பயணித்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.